வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. முன்னாள் அமைச்சர் இப்போதைய எம்எல்ஏ senthil balaji அவர்களுக்கு காங்கிரஸ் நேரடியாக இன்னைக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. ஜோதிமணி அவர்களுடைய இந்த பதிவு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஜோதிமணி அவர்கள் நேரடியாக rahul gandhi, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி அவர்களுடன் நல்ல ஒரு நட்பை கொண்டிருப்பார், உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஜோதிமணி அவர்கள், அதுவும் சொந்த மாவட்டமான கரூரில் இருக்கக்கூடிய ஜோதிமணி அவர்கள் இன்னைக்கு senthil balaji செய்ததை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒரு முன்னாள் அமைச்சர் இந்த மாதிரி காங்கிரஸை அவமதிக்கக்கூடாதுங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அழகிரி அவர்கள் நீங்கள் மட்டும் ஜூஸை குடிச்சிட்டு சக்கையை குடிப்பீங்களான்னு கேட்டாங்க. பொன் கிருஷ்ணமூர்த்தி இருப்பல் எங்களுக்கு பாதி இடம் வேணும்னு கேட்டார். இங்கே இருக்கக்கூடிய மேலிட பொறுப்பாளர் இந்த பழைய சீட்டுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் நிறைய பேர் போயிட்டு இந்த தடவை நிறையா சீட்டு வாங்கணும். இன்னொரு பக்கம் கார்த்திக், சிதம்பரத்துடைய பையன் அழகிரி, இவர் நம்ம கார்த்திக், அவரும் சொல்லிட்டாரு எங்களுக்கு சீட்டு பார்த்தாதே எக்ஸ்ட்ரா வேணும், ஆட்சியில் பங்கு வேணுங்க, அந்த ரேஞ்சுக்கு இன்றைக்கி காங்கிரஸ் போயிடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எரியிற நெருப்பில் எண்ணெய் ஊற்றுற மாதிரி இது ஒரு பிரச்சனை. இன்றைக்கி தான் எடப்பாடி பழனிசாமி பேசுறது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, பார்த்தீங்களா, திமுக கூட்டணியில் விரிசல் தொடங்கிருச்சு அப்படின்ட்டு. நல்லா யோசனை பாருங்க, திமுக கூட்டணியில் விரிசல் தொடங்கிருச்சுன்னு எடப்பாடி பழனிசாமி பேசும்போது அதெல்லாம் சும்மா சொல்கிறாரியா, காங்கிரஸ் எப்படியா விட்டு வரும், நம்மளே நம்ப மாட்டோம். rahul gandhi லாம் திமுக விட்டு போக மாட்டாருங்க. சில பேர் டிவி கேக்கு போக போகிறாங்க, டிவிக்கே காங்கிரஸ் பேச்சுவார்த்தை, மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தலாம். ஆனால் rahul gandhi க்கு பிறந்தநாள் வாழ்த்தையே சொன்னார் யார்? rahul gandhi கைதை கண்டித்தவர் விஜய். நல்லா யோசனை பாருங்க, rahul gandhi கைது செய்யப்பட்டவுடன் உடனே கண்டனம் விஜய்கிட்ட வந்தது, பாசிசம்னாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு விஜய் மேலே எஃப்ஐஆர் போடும்போது இங்கே காங்கிரஸ் கண்டிக்கல. அப்போ விஜய் வந்து காங்கிரஸோட போகிறதுக்கு ஆர்வமாக இருக்கார். அதை தடுக்கிறதுக்கு தான் சீமான் இன்னைக்கு சொல்கிறாருல, பிஜேபியும் காங்கிரஸும் ஒன்றா, ரெண்டும் ஒரே கொள்கை தான்ட்டு. சீமான் அவர்கள் எதுக்கு இப்போ வாலண்டியராக வந்து வண்டியில் ஏறாரு நமக்கு புரியல. ஏன் விஜய் ஒரு கருத்தை சொல்கிறாரு, பிஜேபியும் காங்கிரஸும் ஒன்றா, சீமான் அவர்கள் ஏன் அதுக்கு உள்ளுக்கு வர்றாரு? அதில் அவருக்கு என்ன உள்நோக்கம் உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு கரூரில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் பிரமுகர் ஒருத்தரை, ஒரு பெண்ணை இன்னைக்கு வந்து senthil balaji கட்சியில் சேர்த்துக்கிட்டார். சேர்ந்து ஃபோட்டோ போடுறாங்க. உடனடியாக இன்னைக்கு காங்கிரஸ்லேருந்து பெரிய எதிர்ப்பு. ஏற்கனவே அந்த ஃபோட்டோ போட்டதை அவருடைய அந்த எக்ஸ் பக்கத்துல இருந்து எடுத்துட்டார். இருந்தாலும் சேர்த்தது சேர்த்தது தான். அப்போ எப்படி இந்த அவமானத்தை, இதாவது கூட்டணி தர்மங்கிறது என்ன? நாங்களும் நீங்களும் கூட்டணியில் இருக்கோம். இப்போ திமுகவிலேருந்து யாராவது மாவட்ட செயலாளரோ யாராவது ஒருத்தர் வந்தால் காங்கிரஸில் எடுத்தால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பிஜேபி ஒரு கட்சியை வச்சு அந்த கட்சியை அழிச்சிரும்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மதிமுகங்கிற கட்சியிலேருந்து ஆள் வராங்க, அவரை எடுக்கிறீங்க. மதிமுகவும் நீங்களும் கூட்டணியில் இருக்கீங்க. எப்படி மதிமுகவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் நீங்கள் எடுத்தீங்க? யாரை கேட்டு எடுத்தீங்க? ஏன்னா மதிமுக வெளியில் போனால் நல்லதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அவ்வளோதானே. அப்போ இது எப்படி கூட்டணி தர்மத்துக்கு கேட்டால் கூட்டணி தர்மத்துக்கு சிறந்த எடுத்துக்காட்டு ஸ்டாலின்ங்கிறீங்க. இதான் ஸ்டாலின் அவர்கள் கூட்டணி தர்மத்துக்கு எடுத்துக்காட்டா? நல்லா யோசனை பாருங்க. எடப்பாடி பழனிசாமி இருக்காருங்க, பிஜேபிலேருந்து யாராவது எடுத்துக்குவாரா எடப்பாடி? இல்லை எடப்பாடி கட்சியிலேருந்து பிஜேபி போனால் ஒத்துக்குவாங்களா? கூட்டணி தர்மம்னு இருக்குல்ல. அப்போ அதே தர்மம் இன்றைக்கி எப்படி உங்கள் வீட்டு எல்லாம் போச்சு? கடைசியாக என்ன பார்க்குறீங்க? காங்கிரஸ்லேயே தூக்கு ஆளை தூக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்? காங்கிரஸ் வாயில்லா பூச்சுப்பா. செல்வ பிறந்தை அவர்கிட்ட நிறையா பிஸ்னஸ் கொடுத்துருக்கோம், அமைதியாகிடுவார். அவர் உடன்பிறப்பு தான். மற்ற காங்கிரஸ்காரங்களாம் கேட்க மாட்டாங்க. இப்போ காங்கிரஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க? இப்போ ஜோதிமணியோடைய அறிக்கை ஏன் நம்ம சொல்கிறோன்னா, மற்றவங்க அறிக்கை விடுறதை விட செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஜோதிமணி அறிக்கை அதான் ரொம்ப முக்கியம். டெல்லியில் இன்னைக்கு காங்கிரஸில் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக இருக்கார் அவர். அப்போ அவங்க ஜோதிமணிக்கு தெரியாதா? rahul gandhi வந்து மேலே வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கும்போது நம்ம ஏதாவது பேசினா நமக்கு rahul gandhi திட்டுவாருன்னு யோசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் rahul gandhi ஒன்றும் சொல்ல மாட்டார், சொல்ல முடியாது. rahul காந்திகிட்டே ஒரு மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க, பாருங்க இந்த மாதிரிலாம் நடக்குது தமிழ்நாடு. அவர் என்ன சொல்லுவார்? அதெல்லாம் பூந்து விளையாடுங்க பாரு. காங்கிரஸ்லேருந்து ஆள் எடுப்பாங்க, rahul gandhi பார்த்துட்டு இருப்பாரா? எவ்வளோ நாள் பார்த்துட்டு இருப்பாங்க? இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே தர்ம சங்கடம். நல்லா யோசனை பாருங்க. வரக்கூடிய தேர்தலில் திமுகவுக்கு காங்கிரஸ் வேணுமா, காங்கிரஸுக்கு திமுக வேணுமா? திமுகவுக்கு தாங்க வைத்த வழி, திமுகவுக்கு தானே ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆகணும். ஒருவேளை காங்கிரஸ் வந்து தனியாக போய் நிற்கிது, ஐயா விஜய்கிட்ட போகுது, நிலவை என்ன? விஜய் டிவிக்கே எப்படி இருக்கும்? சிறுபான்மை மக்கள் ஓட்டு மொத்தமாக போச்சு, முடிஞ்சுதா? எழுதி வச்சுக்கோங்க. காங்கிரஸ் மட்டும் இந்த விஜயோட போச்சுன்னா நிச்சய தோல்வி. காங்கிரஸை சாதாரணமாக நினைக்கிறீங்க? காங்கிரஸ் போனால் இருக்க கொஞ்ச நெஞ்சம் இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் ஓட்டு மொத்தமாக விஜய்கிட்ட போயிடும், முடிஞ்சு கதை. திமுக கதி கலங்கி போயிடும். ஒருத்தர் போச்சுன்னா செங்கல் உருவுனா போதும். காங்கிரஸ் போய் விடுதலை சிறுத்தைகளும் பின்னாடி போவதுன்னு நிச்சயம், கம்யூனிஸ்ட்டும் பின்னாடி போயிட்டா தனியாக நிற்பீங்க. அப்போ காங்கிரஸ் இன்னைக்கு பார்கெயின் பண்ணக்கூடிய இடத்துல இருக்குது. ஜோதிமணி சரியாக பேசுகிறாங்க. நல்லா யோசனை பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஜோதிமணி அவர்களுக்கு செந்தில் பாலாஜியோட ஆதரவு தேவை. சிறையிலிருந்தே ஜோதிமணியை ஜெயிக்க வச்சாரு, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதற்கு முன்னாடி பல உரசல்கள் இருந்தது. இப்போ ஜோதிமணி என்ன நினைப்பாங்க? எந்த அளவுக்கு உங்கள் பொறுமையாக இருக்கணும்? உங்கள் கட்சியிலேருந்து ஆள் எடுத்தால் என்ன? அப்போ என்னென்னா காங்கிரஸை நீங்கள் அந்த அளவுக்கு மட்டம் தட்டுவீங்க, காங்கிரஸ் அமைதியாக இருக்கணும். உண்மையிலே காங்கிரஸ் இந்த மாதிரிலாம் பேசணுங்க. இல்லைன்னா இன்னொன்று, காங்கிரஸ் இப்போது பேச வேண்டிய நேரம். நல்லா யோசனை பாருங்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமி பேச ஆரம்பிச்சிட்டார்ல, மக்கள் என்ன இப்போ இந்த நியூஸ் வெளியில் வந்தோன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க? என்னப்பா செந்தில் பாலாஜிக்கு நேரடியாக ஜோதிமணி வந்து காங்கிரஸை மதிக்கவே மாட்டீங்க நீங்கள் அப்படின்னு கேட்டால் என்ன அர்த்தம்? இப்போ திமுக யாராவது காங்கிரஸை நாங்கள் மதிக்கிறோம் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது சொல்லி பாருங்க. நீங்கள் தான் வீரமானவர்களாச்சே, நாங்கள் ஆள் எடுத்துட்டோம், எடுத்தது எடுத்த பிறகு தான் ஒன்றும் பண்ண முடியாது. பேசி பாருங்களேன், ஒரு பயம் வருதுல்ல உங்களுக்கு? ஏன் யாரும் அமைதியாக இருக்கீங்க? ஸ்டாலின் அவர்களே பேச வேண்டியதானே. கூட்டணி தர்மம் நாங்கள் ஒன்றும் இல்லை, நாங்கள் எடுத்தது எடுத்தது தான் சொல்லி பாருங்க. ஒன்றும் சொல்ல மாட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் இது பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்குது, டெல்லி மேலிடம் கோவப்படுறாங்க, இந்த பயம் இருக்குனுங்க. வரக்கூடிய தேர்தலில் 20 இப்போ என்ன எல்லாத்துக்கும் கோபம். KS அழகிரியிலேருந்து இங்கே இருக்கக்கூடிய பல பேர் காங்கிரஸ்காரங்களுக்கு என்ன கோபம்? நம்மளை மதிக்கவே மாட்டுறாங்க.
இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ ஏகப்பட்ட பேர், அழகிரி அவர்கள், பொன் கிருஷ்ணமூர்த்தி இவங்கெல்லாம் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறதுக்கு என்ன காரணம்? நீங்கள் மட்டும் பதவி சுகத்தை அனுப்புவீங்க, எங்கள் ஓட்டையும் சேர்த்து தானே வாங்குறீங்க, எங்கள் ஆளையே எடுத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய அநியாயம். அப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இன்னொன்று, மற்ற அமைச்சர்கள் மேலே குறை சொன்னால் கூட திமுக லைட்டாக எடுத்துக்கும். நீங்கள் senthil balaji மேலேயே குறை சொன்னால் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கும். அப்போ செந்தில் பாலாஜிக்கும் இன்றைக்கி காங்கிரஸுக்கும் ஒரு மோதல்னு செய்திகளை பார்க்குறவங்க, எப்பா அப்போ திமுக பிஜேபி காங்கிரஸ் கூட்டணி உடஞ்சிரும் போல இருக்குதே அப்படின்னு நினைப்பானா நினைக்க மாட்டானா? இந்த நினப்பு தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி திமுகவுக்கு நல்லதுன்னா நினைக்கிறீங்க? இந்த கூட்டணி சிந்தாமல் சிதறாமல் போதும்னு நினச்சிட்டு இருக்கும்போது என்னடா இது ஒரு புது பிரச்சனை. எடப்பாடி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு, இந்த கூட்டணி உடை போகுது உடை போகுதுன்னாரு, உடையிற வரைக்கும் வந்துடும் போல இருக்குதே நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? அதிமுக ஒரு பிரச்சனைனா மட்டும் எல்லா டிவிலையும் உட்காந்து விவாதம் பண்ணுறீங்களா? இந்த பிரச்சனை யார் விவாதம் பண்ணுறது? நல்லா யோசனை பாருங்க. ஒரு எம்பி, முன்னாள் அமைச்சர், திமுகவின் மனசாட்சியாக இருக்கக்கூடிய ஒருத்தரை பார்த்து எங்களை நீங்கள் அசிங்கப்படுத்திட்டீங்க, இதை ஏற்றுக்கொள்ள முடியாது, இனியாவது இனிமேல் பொறுத்துக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. என்ன அர்த்தம் அது? இதே மாதிரி பண்ணீங்கன்னா கூட்டணி விட்டு வெளில போயிடுவோம்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. காங்கிரஸ்காரங்களாம் ஓரளவுக்கு உணர்வு உள்ள காங்கிரஸ்காரங்க எல்லாரும் செல்வ பெருந்தகை மாதிரி இருப்பாங்களா? நல்லா யோசனை பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காமராஜர் அவர்கள் அந்த பேரை மாற்றிட்டு கலைஞர் அவர்கள் பேரை வைக்கும்போது காங்கிரஸ்காரங்க எதுக்குலீங்க? நமக்கு தெரிஞ்ச இவர் திருச்சி வேலுசாமியிலேருந்து சில பேர் மட்டும்தான் அதை எதுக்குறாங்க, செல்வ பெருந்தகைக்கு பேசுறதே இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு எதிராக ஜோதிமணி பேசியது அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய பரபரப்பு. இதை பார்க்கக்கூடிய மக்கள் கட்டுக்கோப்பான திமுக கூட்டணிங்கிறத மாதிரி இந்த கூட்டணி எப்போனாலும் உடஞ்சிரும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். மக்களுக்கு பர்செப்ஷன் தான் முக்கியம். அந்த பர்செப்ஷன் வந்துவிட்டால் திமுகவை யாராலும் காப்பாற்ற முடியாது. திமுகவுக்கு இருக்கக்கூடியது கூட்டணி பலம். அதையும் தாண்டி காங்கிரஸுக்கு உள்ள மிகப்பெரிய விஷயம் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சிறுபான்மை வாக்குகள். அவர்கள் தனியாக நின்றால், தனியாக வேணாம், விஜயோட போயிட்டு ஆட்டம் முடிஞ்சிடும், விஜயோட ஏன் போக மாட்டாங்க? நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருந்தால் இப்போ காங்கிரஸ் என்ன நினைக்கும்? சார் எத்தனை ஸ்டேட், நீங்கள் ஒரு ஸ்டேட் ஆடுற உங்களுக்கே இப்படி இருந்தால் எத்தனை ஆண்டுகள் இந்தியாவை ஆண்ட கட்சி அது? நல்லா யோசனை பாருங்கள். உங்களை மிரட்டி 63 சீட்டு வாங்குச்சுல்ல காங்கிரஸ், உண்டா இல்லையா? கூடா நட்பு கேடாயும் முடியும்னு காங்கிரஸ் இப்போ திமுக எல்லாம் சொன்னீங்களே, அதே காங்கிரஸோட ஏன் கூட்டணி வைக்கிறீங்க? உங்களுக்கு காங்கிரஸ் தேவை. காங்கிரஸ் என்ன நினைக்கும்? இதையே ஒரு காரணமாக காட்டி தனியாக போகிறங்கிற பில்டப்லாம் கொடுத்து 25 சீட் பத்தாது, அதிகமாக கேட்போம், திமுக கொடுக்கலாம், அதுக்கப்புறம் முடிவு எடுப்போம் ஏன் நினைக்கக்கூடாது? திமுகவுக்கு சிக்கலுக்கு மேல் சிக்கல். அதற்கெல்லாம் காரணம் தலைமை மட்டும் பேச வேண்டும், இங்கே எல்லாரும் பேசுகிறார்கள். இதே ஜெயலலிதா இருந்தால் இந்த மாதிரிலாம் ஆள் எடுப்பாங்களா? தலைமை மீறி பண்ண முடியுமா? அப்போ தலைமையை மீறி பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி சூப்பர் ஒரு முதலமைச்சராக இல்லை சூப்பர் ஒரு ஆளாக இன்றைக்கி senthil balaji இருக்கிறார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேகர் பாபு அவரையும் யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. சென்னைக்கு ராஜா மாதிரி இருக்கார். பல இடங்களில் பல விஷயம் அங்கே பார்த்தா அரசு இயந்திரத்தில் பார்த்தா ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல பல பேர் அவங்க ராஜா மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி யாரும் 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 கண்ட்ரோலில் இல்லை. மோடி சொல்கிறோம், இந்த அரசாங்கத்தில் ஸ்டாலின் அவர்கள் பொம்மை போல இருக்கிறார், மற்றவர்களெல்லாம் ஏகப்பட்ட வேலைகள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இது நல்லதல்ல. தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.